எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாண்டா, ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வடிவேலு கதறுவார்ல. ஏன்னா அடி வாங்கிடுவாரு. அது சுத்தி இருக்கக்கூடிய அடுபடிகள் கிட்ட, அல்லக்கைகள் கிட்ட எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாது. ஓம கொத்த குத்திருப்பாங்க, இவர் எதிர்த்து அடிச்சிருக்க மாட்டாரு. அதனால எப்படி தப்பிச்சு வந்தீங்க அப்படின்னு கேட்டா இப்படி ஒரு காரணத்தை சொல்லி வடிவேலு வந்து ஒரு பண்ணுவாரு. அது நம்மளுக்கு காமெடியா தான் தெரியும். ஏன்னா காமெடி காமெடி தானே. நீ அழுந்தா என்ன, கூப்பாடு போட்டா என்ன? தமிழகத்துல தாமரை மலர்ந்தே தீரும். கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்குல்ல, என்னடா அவன் இதே சொல்லிட்டு இருக்கானே. நான் சொல்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா வரிசையா பாருங்க, எப்ப வந்து முடியல நம்மளால. ஸோ தமிழிசை அக்கா ஸ்டார்ட் பண்ணாங்க, இன்ன வரைக்கும் அது முடிஞ்ச பாடா இல்லை. அண்ணன் அண்ணாமலையும் ரிசைன் பண்ணி ஓடி விட்டார். தேசிய அளவில் அவரோட அறிவை பயன்படுத்தி போறாங்களாம். தமிழகத்துல தாமரை மலர்ந்தே தீரும். இது ரொம்ப பழைய உருட்டுப்பா, புதுசா ஏதாவது சொல்லி தொலைங்க அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. ஆனாலும் அதை ஒரு ஆயுதமா எடுத்துக்கிட்டு காமெடி பண்றதுதான் இவங்களோட டார்கெட்டா இருக்கும் பொழுது அந்த காமெடியை வரவேற்பதும் என்ன வச்சு செய்யறதும் நம்மளோட வேலையா இருக்கு. சரி வாங்க, நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை இப்ப பேச போறோம். என்ன விஷயம் அப்படின்னா, 2026 நிச்சயமாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும். 40 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு அக்கா தமிழிசையை விட ரொம்ப மூர்க்கமாக ஆவேசமாக அருவருக்கத்தக்க முறையில சொல்லியிருக்கீங்களே நயினார் நாகேந்திரன். எப்படி ஒரு தலைவர் பதவி கிடைச்ச உடனே உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச தோணுதா? அது புரியல. அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழலை தெரிஞ்சுக்கிறதா? அதுவும் பாருங்க, தமிழகத்தில், தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்தோட பேர் இருக்கு, அதை கூட இவங்க குறிப்பிட மாட்டாங்க. தமிழகம் என்னது இது? 40 இடங்களுக்கு மேலங்க, 5 இடம் ஜெயிச்சிருக்காங்களே, அதெல்லாம் போதாது, 40 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திடுவாங்க. அப்படி ஆட்சியை பிடிச்சிட்டா என்ன ஆகும்? தாமரை மலர்ந்து விடும். ஏன்னா இப்பவே நிறைய செடிகளை நட்டு வச்சுட்டாங்க, தாமரை செடிகளை நிறைய நட்டு வச்சிருக்காங்க. அது பூக்குமா பூக்குமான்னு பார்த்து தண்ணியை ஊத்திட்டே இருக்காங்க. அது பூரா ஒத்தலும் சொத்தலுமாக அழுகி போன செடி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கெட்டு போன பட்டு போன செடிகளை எப்படியா தாமரை மலரும் அப்படின்னு நாம ஒரு பச்சாதாபத்தின் அடிப்படையில கேள்வி கேட்டா நம்மளும் என்ன பண்றாங்க, அந்த கைக்குழி இந்த கைக்குழி நல்லதானே பண்றோம், இந்த தாமரை மலராதுடா அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு புரியாததுனால மசூர்ல கூட தாமரை மலராது அப்படின்னு உறக்க சொல்றோம். ஏன்னா உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, உங்களை மனசை நோகடிக்கிறதுக்காக இல்ல, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. தாமரை மலர்ந்து பூத்து குடுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, 40 இடங்களுக்கு மேல வெற்றி அப்படின்னு சொன்னீங்கல்ல, அப்ப வந்து ஒரு 70-80 தொகுதியில நிக்கணும், அவதானே. அப்ப அப்படி 80 தொகுதியில நிக்க போறீங்களா என்ன? தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சா? முடியலன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த எண்ணிக்கை இருக்குல்ல, நயினார் நாகேந்திரன் சொன்ன இந்த எண்ணிக்கை 40க்கு மேல அப்படின்னா ஒரு 80-70 சீட்டுகள் நின்றாதான், தொகுதியில நின்றாதான் இந்த எண்ணிக்கையில கிடைக்கும். அப்படின்னா ஒரு 80 தொகுதியை இவங்களுக்கு கொடுத்துட்டா அப்ப ADMK சரி, இவங்க பேசுறது அதிமுக தெரியுமா தெரியாதா? தெரியும். எந்த நோக்கத்துல பேசுறாங்கன்னு அதிமுக தெரியுமா தெரியாதா? தெரியும். அதிமுக காரர்கள் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும், 2026 தேர்தல் அசம்பிளி எலெக்ஷன், தமிழ்நாட்டோட எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் மௌன விரதத்தில் இருப்பார்கள். ஏன்னா மௌன விரதம் கலைஞ்சதுன்னு வச்சுங்க, அடுத்ததுல மேலையும் கீழையும் ஆப் அடிச்சிருவாங்க, கண்ட கண்ட ரைடு விட்டு தூக்கி உள்ள போட்டு நொங்கு எடுத்துருவாங்க. ஆகையினாலே அசம்பிளி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் மௌன விரதம். ஊடகம் வந்தாச்சுன்னா சரி, அங்க ஒரு சிரிப்பு சிரிக்கிறது, தவறான செய்தி, புரிதலற்ற செய்தி, ஆ ஊன்னு சொல்லி சமாளிச்சுட்டு போயிடுவாங்க ADMK. என்ன தைரியத்துல நயினார் நாகேந்திரன் சொல்லியிருப்பாங்க. இப்ப இவங்க இத்தனை தொகுதியில ஜெயிச்சாங்கன்னா அப்ப அதிமுக எத்தனை தொகுதியில நிற்பாங்க? அப்ப கூட்டணி கட்சிகள் டிடிவி வந்திருக்கிறாரு, நிறைய பேர் உள்ள உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அவங்க எப்படி பிரிச்சு கொடுப்பாங்க சீட்டை? யாரு எத்தனை தொகுதி, இவங்களும் இவ்வளவு தொகுதி அப்படின்னா அதிமுகவை ஒழிச்சிடுவாங்க, அழிச்சிடுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த தேர்தல்லையே அது நடக்கும்னு நமக்கு தெரியாம போச்சு. நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், கிட்டத்தட்ட BJP கிட்ட போயிட்டு உட்காந்தா அதிமுக காரன்னா ஒழிச்சிடுவாங்க, அது கொஞ்ச நாள் ஆகும், ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்குள்ள அழிச்சிருவாங்க, அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை இல்லாம ஆக்கிடுவாங்க BJP அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம நினப்புல மண்ணை வாரி போட்டாங்க அதிமுக காரங்களே. ஏன்னா நீ என்ன 30 வருஷம் என் கட்சி இருக்கணும்னு சொல்றது, வர்ற எலெக்ஷன்ல நான் காணாம போறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவங்கள மண்ணை வாரி தன் தலை மீது மண்ணை போட்டுக்கிறாங்க அதிமுக காரங்க. அதுக்கு வழிவகை, உன்னை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தா நீங்க தடுப்பீங்களா இல்லையா? குறைஞ்சபட்சம் அந்த இடத்துல தான் அப்போ ஓடி போயிடுவீங்க. தெரியாம அடிக்கிறது வேறங்க. தெரியாம ஒரு தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா, தெரியாம ஒரு வன்முறை ஏற்பட்டுச்சுன்னா அதை பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும். அதை நம்ம சரின்னு சொல்லலை. ஆனா தெரிஞ்ச ஒரு தவறு நடக்குது, தெரிஞ்சே தன்னோட கட்சியை அழிக்க போறாங்கன்னு தெரிஞ்ச ஒருத்தன் பண்றான் அப்படின்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி கோஷ்டிகளுக்கு அதிமுக நலனை விட வேற ஏதோ ஒரு நலன் ரொம்ப முக்கியமா இருக்கு. அது நலனா ஆப்பா அப்படிங்கிறத நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க. அண்ணாமலைக்கு செருப்பு பரிசு கொடுத்திருக்கிறாரு ஆகச்சிறந்த தலைவர். ஏன்னா ஒரு தலைவர் அப்படிங்கிறது முன்னாள் தலைவர் கொடுக்க ஒரு பரிசு கொடுக்கணும்ல, அவரோட ஆதரவு, அவரோட பாராட்டு, வாழ்த்துக்கள் எல்லாம் வேணும்ல. இப்ப நாமும் நிறைய தலைவர்களை பார்த்துருக்குறோம். இன்னொரு கட்சிக்கு போனாவோ அல்லது அவர் ஒரு ஆட்சிக்கு வந்தாவோ இன்னொரு தலைவர் ஆனாவோ ஒரு தொகுதி வெற்றி பெற்றாவோ தன் தலைவன் கிட்ட போய் ஆசி வாங்குறது, அவங்க ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பாங்க, உச்சபட்சமா கையில இருக்கிற மோதிரத்தெல்லாம் கழட்டி கொடுப்பாங்க. நயினார் நாகேந்திரன் அண்ணாமலைக்கு என்ன பரிசு கொடுத்துருக்கிறாருன்னா செருப்பு கொடுத்துருக்கிறாரு. அது என்ன, அதுக்கு செருப்பை கட்டி அண்ணாமலை அடிச்சிருக்கலாம். அது காரணம் சொன்னாங்க பாருங்க, அதுதான் அந்த காரணங்கிறது ரொம்ப ஆழமான அழுத்தமான சமூகத்துக்கு தேவையான கருத்து. யாரு சொன்னாங்கன்னா அண்ணாமலையே சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை என்ன சொன்னாரு? நாம வந்து திமுகவை அழிக்கணும், அப்புறப்படுத்தணும், ஆட்சியை நம்ம பிடிக்கணும், அதுக்காக நீங்க செருப்பு இல்லாமலாம் நீங்க அலையக்கூடாது, நான் சொல்றேன் நீங்க போடுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு நீ என்னப்பா சொன்ன அப்படின்னு அண்ணாமலை கேட்டா, அதுக்கு அண்ணாமலை சூடு சோரண வெக்கமான ஒரு மசுரை இல்லாம ஒரு பதில் சொல்றார். தலைவர் சொல்வதை தொண்டன் கேட்பது எங்க கட்சியோட நியதி. நியதி இது நியதி, நீயாதி நியதி. இதுக்கு பொருள் தெரிஞ்சுதான் சொல்றாரா? இது என்ன இது? நம்மளை பார்த்தாலும் கூமட்ட பை மாதிரி தெரியுதா? இல்ல இவங்க பண்ற மொக்க காமெடிக்கெல்லாம் நம்ம சிரிப்போமா? காமெடி தான், ஆனா மொக்க காமெடியா தான் கோபம் வருதே. இவரு ஆட்சி அகற்றும் வரை செருப்பு போட மாட்டேன்னு சொல்லுவாராமா? இன்னொரு தலைவர் வந்து என்ன அர்த்தம்னா, டேய் நீ இப்பயே செருப்பை போட்டுக்கோ, இல்லைன்னா வாழ்நாள் முழுக்க நீ என்னத்த சொல்லி என்னத்த, டேய் என்னடா நீங்க திமுக சில தவறுகள் நடக்குது, நீங்க ஆட்சிக்கு வரணும், வாங்க போங்க, அது பிரச்சனை இல்லை. இது என்ன சத்தியம்? சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறது ஆ ஊன்னு, நான் செருப்பை போட மாட்டேன்னு பண்றது, அப்புறம் ஷூ போட்டு சுத்துறது. நான் செருப்பு தானே போட மாட்டேன்னு சொன்னேன், ஷூ போட மாட்டேன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சுத்த வேண்டியது. இவங்க செருப்பு பரிசு கொடுப்பாரா? இது என்ன கேடுகட்டமான ஒரு நாடகம். இதெல்லாம் நம்புற கூமட்ட பயல் நம்மள நினைச்சிட்டாங்க போல இருக்குது மக்களே. இவங்க பண்ற அளப்புரைக்கும் இவங்க பண்ற கேடுகட்டத்தனமான மொக்க காமெடிகள்லாம் இப்படி ஒரு அசட்டுத்தனமான சிரிப்பு தான் சிரிக்க முடியுமா வழிய? உண்மையா இவங்களை பாராட்டுறதா என்ன பண்றது? நீங்களே ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க. அந்த பனிஷ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எது எப்படியோ அவன் என்ன பண்ணிட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. மழை காலம் முடியறதுக்குள்ள உடனே கேள்வி கேட்கக்கூடாது, இது ஏப்ரல் மே மாசம் ஐயா எப்பயா மழை வரும்னு நமக்கு தெரியும், சங்கிக்கு தெரியணும்ல, அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன வேணும்னு சொல்லுவாங்க, நம்ம நம்பணும். மழை காலம் முடியறதுக்குள்ள ஒரு தாமரையாவது மலரும்னு ஆசையா இருக்கு. ஆனா தாமரையாவது மயிராவது அப்படின்னு சொன்னாதான் இது தமிழ்நாடு. தாமரை மலர்ந்தே தீரும். எங்க எப்போ எதுல மலரும்னு தயவு செஞ்சு சொல்லுங்கப்பா. சும்மா தாமரை மலரும் மலரும், எங்க மலரும், எதுல மலரும்?